ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது சிஎஸ்கே அணி இந்த ஐபிஎல் தொடரின் இரண்டாவது பக்கத்தில் இருந்து ஒரு முக்கியமான வீரரை மிட் ட்ரான்ஸ்ஃபர் முறையில் அவங்க வாங்க இருக்காங்க. இதன் மூலமாக சிஎஸ்கே அணியுடைய பிளே ஆஃப் சான்ஸ் தற்போது ஈஸியாக நிறைவேறிடும் அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த ஒரு மாற்றம் இருக்க போகுது. சிஎஸ்கேவுடைய இந்த ஒரு மாஸ்டர் மூவ் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே ஃபேன்ஸ்க்கும் உற்சாகத்தை ஏற்படுத்தியிருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். சிஎஸ்கே இதுவரைக்கும் ஏழு போட்டிகளில் விளையாடி ஐந்து தோல்வி இரண்டு வெற்றிகளோடு புள்ளிப்பட்டியலில் கடைசி இடத்துல இருக்காங்க. இதுவரைக்கும் சிஎஸ்கே அணி எந்த ஒரு ஐபிஎல் சீசன் முடியும் போதும் கடைசி இடத்துல இருந்தது கிடையாது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலைமையில் சிஎஸ்கேவுடைய பேட்டிங், பவுலிங், ஃபீல்டிங் என அனைத்துமே இந்த சீசனில் மிக மோசமான முறையில் இருந்துச்சு. தற்போது லக்னோ அணிக்கு எதிரான போட்டியில் சிஎஸ்கே அணி விளையாடிய விதத்தை பார்க்கும்போது சிஎஸ்கே நல்ல ஃபார்முக்கு திரும்பி ஒரு கம்பேக் கொடுத்துருக்காங்கன்னு சொல்கிற அளவுக்கு அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் அமைந்து இருந்துச்சு. அதுலேயும் குறிப்பாக ruturaj gaikwad அவங்களுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா அணியில் இளம் வீரராக களமிறக்கப்பட்ட ஷேக் ரஷீத் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தினாங்க. அவங்களுடைய ஒவ்வொரு ஸ்ட்ரோக்கை பார்க்கும்போதுமே ruturaj gaikwad அவங்களுடைய பேட்டிங் ஸ்டைல் போலவே அற்புதமாக இருந்துச்சு. அவர் தற்போது சிஎஸ்கே அணிக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பொக்கிஷம் அப்படின்னே சொல்லலாம். அடுத்தடுத்த போட்டிகளில் இவங்க தான் துவக்க ஆட்டக்காரராக களமிறங்குவாங்க அப்படிங்கிறது கிட்டத்தட்ட உறுதியாகிடுச்சு. இந்த நிலைமையில பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே அணி தற்போது டெல்லி அணியில் இருந்து முக்கியமான தமிழக வீரரான டி நடராஜன் அவர்களை தற்போது மிட் டிரான்ஸ்ஃபர் முறையில் ஏலத்தில் எடுப்பதற்கு பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்காங்க. அதற்கு கை கூடுவதற்கான வாய்ப்பும் நெருங்கி வந்திருக்கு. இதாவது தற்போது ஏழு போட்டிகள் ஐபிஎல் சீசனில் முடிவடைந்திருக்கக்கூடிய நிலைமையில ஒரு போட்டியில் கூட பங்கேற்காத ஒரு வீரரை அந்த அணி விரும்பினாங்க அப்படின்னா அவங்க மிட் டிரான்ஸ்ஃபர் முறையில் வேறொரு அணிக்கு விளையாட போய் செல்லலாம். ஆனால் தற்போது அதே போல் டெல்லி அணியில் பார்த்தீங்கன்னா டி நடராஜன் அவர்கள் இதுவரைக்கும் ஒரு போட்டியில் கூட விளையாடவே இல்லை. அவங்களுடைய பவுலிங் யூனிட்டும் பார்த்தீங்கன்னா மிட்செல் ஸ்டார்க், முகேஷ் குமார், குல்தீப் யாதவ் அப்படின்னு நல்ல ஃபார்மில் இருக்கக்கூடிய பிளேயர்கள் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுடைய பவுலிங் யூனிட்டில் எந்த ஒரு மாற்றத்தையும் செய்வதற்கு தற்போது டெல்லி அணி தயாராக இல்லை. அதன் காரணத்தினால இந்த ஒரு வீரரை தற்போது மிட் டிரான்ஸ்ஃபர் முறையில் ஏலத்தில் விடுவதற்கு தற்போது பார்த்தீங்கன்னா டெல்லி தயாராக இருக்காங்க. அதற்கு தற்போது சிஎஸ்கே அணி முன் வந்து அவங்களை ஏலத்தில் எடுப்பதற்கு ஆர்வம் காட்டுறாங்க. சிஎஸ்கே அணி பார்த்தீங்கன்னா டெத்தில் தற்போது கொஞ்சம் ரன்களை வாரி வழங்குறாங்க. அது சிஎஸ்கே பேட்ஸ்மேன்களுக்கு பெரிய அதிகமான ப்ரெஷரை வந்து ஏற்படுத்திடுது. அதன் காரணத்தினால தற்போது டி நடராஜன் போன்ற ஒரு டெத் பவுலர் சிஎஸ்கே அணியில் இருந்தாங்க அப்படின்னா அது சிஎஸ்கே அணிக்கு மிகப்பெரிய பலமாக இருக்கும் அப்படின்னு சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் தற்போது எதிர்பார்க்குறாங்க. அதன் காரணத்தினால தான் சுமார் ஒன்பதரை கோடி ரூபாய் கொடுத்து வாங்கப்பட்ட டெல்லி வீரரான டி நடராஜனை தற்போது சிஎஸ்கே அணியில் இணைப்பதற்கு தற்போது இவங்க பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. விரைவிலேயே இது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் அப்படின்னு தகவல் வெளியாகியிருக்கு. இது பார்த்திங்கன்னா சிஎஸ்கே ஃபேன்ஸ்க்கு மிகப்பெரிய ஒரு நற்செய்தியை வந்து கொடுத்துருக்கு. அது மட்டுமல்ல, ஏற்கனவே அணியில் பார்த்தீங்கன்னா முகேஷ் சௌத்ரியை எடுத்தாங்க. அது எந்த விதத்திலுமே கை கொடுக்கல. அதே போல் தற்போது இருக்கக்கூடிய மற்ற பவுலர்களும் அதிகமான ரன்களை வாரி வழங்குறாங்க. குறிப்பாக மதிஷா பதிரானா அவர்களும் டெத் ஓவரில் ரன்களை வாரி வழங்கும் போது அவருக்கு பதிலாக மற்றொரு டெத் பவுலர் அணியில் இருந்தாங்க அப்படின்னா அது சிஎஸ்கே அணிக்கு பெரிய பலத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ஒரு முடிவை தற்போது எடுத்திருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.